ஹலோ மக்களே, welcome to Sara world. இன்றைக்கி நம்ம கடலைக்காட்டில் கடலை போடுறதும் அதுக்கு தண்ணி பாய்ச்சுறதும் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைக்காடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்திகளாக பிரித்து வச்சுருக்குறாங்க. அதில் ஒவ்வொரு பாத்திக்கும் தண்ணி பாய்ச்சிட்டே வருவாங்க. இப்போ வந்து முன்னாடி பாத்திக்கு தண்ணி பாயும்போது நம்ம அடுத்த பாத்தியில் உள்ள கடலைகள் ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதை மூடிட்டே வரணும். ஏன்னா இது வந்து களைக்கட்டில் தான் போட்டது. இப்போ தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கொக்குகள் இல்லைன்னா காக்கைகள் அது மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறத ஓரளவு நம்ம வந்து மூடிட்டே வந்தோம்னா அடுத்தடுத்து நம்ம தண்ணியை பாய்ச்சிடலாம். இந்த இயற்கை சூழல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் கடலையோட அப்டேட்டை அடுத்தடுத்து பார்க்கலாம்.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம், பெண்ணை நரையெழுதும்.
கடலைகளுக்கு தண்ணி பாய்ச்சி முடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் இதெல்லாம் முளைச்சி வந்திருக்கும். அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.